என்னுடைய பெயர் மாணிக்கம். ஓவியசிரியர் இருந்து ஓய்வு பெற்று இருக்கிறேன். மதுரையில் இருக்கிறேன். பெயிண்டிங்ஸு கமர்ஷியலாக சிலது ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். புக் ஒர்க்கெலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வேறு ஸ்கல்ப்சர்ஸு பேப்பர்ஸில் வேறு மெட்டீரியலாக நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எக்ஸிபிஷன் பண்ணுறதுக்காக சில வேலைகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். நான் பிறந்தது குக்கிராமம். ஆனால் வளர்ந்தது படித்ததெல்லாம் ராமநாதபுரத்தில். ராமநாதபுரத்தில் ஸ்கூலில் படிக்கும்போது ஒரு ஓவிய ஆசிரியர், எஃப்என்ஏசர்னு ஒரு ஓவிய ஆசிரியர் இருந்தார். அவர் வந்து என்னென்னா எங்களை மாதிரி மாணவர்களை ரொம்ப ஆர்வமாக அவர் எங்களை உருவாக்குவார். இப்படி நான் படிச்சுட்டு இருக்கிற போது எங்களுக்கு எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தர், ஒரு ஆசிரியர், அவர் குரு மாதிரி. அவர் சென்னையில் படித்து பெரிய மாஸ்டராக இருந்தார். அவர்கிட்ட வந்து பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அவர்கிட்ட போய் எங்கள் அப்பா போய் என்னை சேர்த்து விட்டாங்க. இந்த டிராயிங் படிக்கிறதுக்காக என்னை சேர்த்து விட்டாங்க. நான் சாயந்தரம் சாயந்தரம் அவர் போவேன். அவர் சில டிராயிங் எனக்கு சொல்லிக் கொடுத்தாரு. அவர் எனக்கு அடிப்படையிலிருந்து எந்த படிப்புமே அடிப்படையிலிருந்து அவன் வந்தாங்கனாக்கா அவனுடைய நுணுக்கமும் அவனுடைய அறிவு அதிகமாகிட்டு தான் இருக்கும், மாதிரி குறையாது. அது எனக்கு அடிப்படையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது புள்ளி புள்ளி புள்ளியாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார். இப்போ என்கிட்ட வந்து படிக்கிறாங்க அல்ல படிக்க வராங்க அப்படின்னாக்கா நான் சொல்லிக் கொடுக்கறது அவர் எப்படி சொல்லிக் கொடுத்தாரோ அதே மாதிரி தான் நான் இன்னைக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஆனால் நான் சொல்லிக் கொடுக்கறது எந்த காலத்துலேயுமே மறக்கவே முடியாது. அதுக்கு மேலே அதிகமாக விருத்தியாகுமே தவிர குறையாது. அவர் சொல்லிக் கொடுத்த முதல் பேசிக்குன்னா பென்சில் டிராயிங் தான் நல்லா சொல்லிக் கொடுத்தார். அந்த அடிப்படையிலேருந்து அங்கேருந்து மதுரைக்கு வந்தேன், படிக்க வந்தேன். மதுரையில் சென்னையில் உள்ள ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ் அவங்க வந்து இங்கே ஒரு Art எக்ஸிபிஷன் வைக்கிறாங்க. அமெரிக்கன் காலேஜில் வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்காக நான் போய் பார்க்குறேன். பார்க்கும்போது அங்கே எல்லாருமே ரொம்ப திறமையானவங்க. அப்போல்லாம் மாஸ்டர், பெரிய பெரிய மாஸ்டர்ஸாக இருக்கிறவங்க இன்னும் இப்போவும் அந்த மாஸ்டர்ஸ்லாம் இருக்கிறாங்க, உலக அளவில் இருக்காங்க அவங்க. அந்த காலத்தில் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தவங்க இன்றைக்கி வந்து வேர்ல்டு லெவலில் மாஸ்டர்ஸாக இருக்கிறாங்க. அவங்க செஞ்ச ஒர்க்கெலாம் அவங்க டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அதை எனக்கு பார்த்தோன்னே எனக்கு ஆர்வம் உண்டாயிருச்சு. அப்புறம் அவங்ககிட்ட போய் கன்சல்ட் பண்ணேன். அவங்க இந்த மாதிரி காலேஜில் நாங்கள் அப்போ காலேஜ் கிடையாது, ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ் தான்.
அப்போ அவங்ககிட்ட கேட்டு அந்த விவரம்லாம் கேட்டு அங்கே இருந்து போய் படிக்கிறதுக்காக நான் ஏற்பாடு பண்ணி அங்கே சென்னையில் உள்ள ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸ் அதை போய் சேர்ந்தேன். அப்போ வந்து 6 வருஷம் படிக்கணும். அந்த 6 வருஷத்தில் 3 வருஷம் அது ஒரு கோர்ஸ், அப்புறம் 2 வருஷம் கோர்ஸ், அப்புறம் 1 வருஷம், அதாவது ஃபைனல். அப்போ படித்ததுனால என்னன்னாக்கா பெரிய பெரிய மாஸ்டர்ஸ்லாம் இருந்ததுனால எல்லா நுணுக்கங்களையுமே படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஆனால் தொடர்ந்து படிக்க முடியல. ஒரு 6 வருஷம் படிக்க என்னால் முடியல. காரணம் வசதிகள், சூழ்நிலைகள். அப்புறம் அங்கேருந்து மறுபடியும் நம்ம சொந்த ஊருக்கே வந்துட்டு அப்புறம் நம்ம அரசாங்கம் நடத்தக்கூடிய ஓவியாசிரியருக்கான அந்த பயிற்சியில் அதுக்கு சில மாஸ்டர்ஸ் அவங்களெல்லாம் தேடி பிடிச்சி பார்த்து ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறேன்னாக்கா குறைஞ்சது 1 வருஷம் 2 வருஷம் அவங்ககிட்டே இருந்து படிப்போம். ஆரம்பத்தில் ஸ்கூல் மாதிரியே காலையில் போகணும், ஒர்க் பண்ணணும், அப்புறம் மத்தியானம் போகணும், ஒர்க் பண்ண, ஈவினிங் வந்துடும், இந்த ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட சில மாஸ்டர்ஸ் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு மாஸ்டர்ஸை போய் படித்தேன். படித்ததுனால சில நுணுக்கங்களை நம்ம தெரிஞ்சுட்டு அப்புறம் எனக்கு ஓவியாசிரியர் எனக்கு வேலை கிடச்சிது. வேலை கிடச்சிக்கிட்டு இருக்கும்போதே இடையில லீவ் கிடைக்கும் போது சென்னையில் போய் நான் ஏற்கனவே படித்த ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸில் போய் அவங்க அங்கே போவேன், லீவ்லாம் அங்கே போய் நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். அங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், நண்பர்களை பார்ப்பேன். இன்றைக்கி என்ன டேட்டில் அப் டு டேட்டில் என்ன மாதிரிலாம் அட்வான்ஸாக ஒர்க் பண்ணுறாங்களாம் பார்த்துட்டு அதை மெட்டீரியலாக வாங்கிட்டு வந்து இங்கே வீட்டில் வச்சு செய்வேன். இந்த மாதிரி அடிக்கடி செய்ய செய்ய என்னுடைய நாலேஜை நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டேன். காரணம் என்னாக்கா எனக்கு மாஸ்டர்ஸ் அப்படி அப்போ இருக்கிற மாஸ்டர்ஸ்லாம் என்ன செய்வாங்கன்னா நல்லா உருவாக்குவாங்க. இப்போ நான் ஒரு சில சமயங்களில் நல்ல மாஸ்டர்கிட்ட படிக்கணுங்கிற நான் சில கருத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஆனால் அதனால ஒரு சிலர் என்ன இப்படி பேசுகிறாங்களோ கூட நினைக்கலாம். அது காரணம்னா இப்போ வாட்டர் கலர் அல்ல ஆயில் கலர் அல்லது பென்சில் கலர், பென்சில் இன்னைக்கு ரொம்ப அட்வான்ஸாக என்னென்னமோ அந்த மெட்டீரியலாக Art மெட்டீரியல் வந்துருச்சு. இப்போ நம்ம நெட்டில் ஒரு ஆர்டர் பண்ணால் உடனே நம்ம வீட்டுக்கு வந்துடுது. அந்த காலங்கள் அப்படி இல்லை. ஆனால் இப்போ எல்லா மெட்டீரியல் என்னென்னமா கற்பனை பண்ணுறோமோ அதுக்கு மேலெல்லாம் மெட்டீரியல் கிடைக்குது. ஆனால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுங்கிறது ஆனால் செய்கிறாங்க, எல்லாருமே ஹேண்டில் பண்ணுறாங்க, செய்கிறாங்க, ரொம்ப அட்வான்ஸாக செய்கிறாங்க, வைக்கிறாங்க. ஆனால் அதை எப்படி செய்யணுங்கிற மெத்தடு அது பெரும்பாலோருக்கு புரியலை. தெரியலைன்னு சொல்கிறத விட புரியலை. காரணம்னாக்கா அவங்க ஆரம்பத்துலேருந்து பேசிக்காக வந்திருந்தாங்கன்னா அது தெரிஞ்சிருக்கும். பேசிக்கில் அடிப்படையில் வந்து நல்ல மாஸ்டர்கிட்ட இருந்து படிச்சுட்டு வந்தோம்னாக்கா நம்ம திறமை நல்லா சிறப்பாக இருக்கும். இப்போ வாட்டர் கலரில் நான் ஒரு Painting செய்கிறேன் அப்படின்னாக்கா பேசிக்காக வந்து அந்த பேப்பர், அடுத்து அந்த கலர், எவ்வளோதான் திறமையாக இருந்து என்னென்னதான் இருந்தால் கூட அந்த அடிப்படையில் இருக்கிறது கலரு, பேப்பர், ப்ரெஷ்ஷு எல்லாமே நல்லாவும் இருக்கணும், எல்லாமே நல்லா இருக்கணும். அதில் அந்த காலத்தில் அந்த வாட்டர் கலர் செய்கிறதுக்குன்னு ஒரு பேப்பர் இருந்துச்சு. இப்போ அது இல்லை. அதுக்கு பேர் ஹேண்ட்மேட் பேப்பர்னு இருந்துச்சு. அதை இங்கே இந்தியாவிலையும் தயார் பண்ணாங்க. அதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, காட்டனும் பேப்பர் கூழும் சேர்ந்து கலந்து செஞ்சாங்க. அதில் வாட்டர் கலர் எப்படி செய்கிறாங்களோ, ஆர்டிஸ்ட் எப்படி செய்கிறாங்களோ அதுக்கு தகுந்த பெர்சன்டேஜ் 65 35, 60 40 இந்த மாதிரி இந்த ரேஞ்சு. அது எதுக்கு செஞ்சாங்கன்னா, வாட்டர் கலர்னால் என்னன்னா, வாட்டர் கலர் அந்த பேப்பரில் வந்து அப்படி இங்க் கலரில் அப்படி வச்சோம்னாக்கா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி ஓடணும். அதுதான் pure water colour. Pure water கலருக்கு உலகம் முழுவதும் வேல்யூ இருக்குது. அதுக்கு வேல்யூ எப்படின்னாக்கா, அந்த பேப்பருடைய ஸ்ட்ரக்சர், அடுத்த பேப்பரில் செய்யக்கூடிய டெக்னிக், அதே சமயத்தில் டெக்னிக்கை விட அந்த ஆர்டிஸ்டுடைய நுணுக்கம். அந்த காலங்களில் என்ன செய்வாங்கன்னா, வாட்டர் கலரில் ஒரு தடவை அப்படியே டச் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தாப்புல டச் பண்ண மாட்டாங்க. அதே ஃபினிஷிங் தான், ஒன் டச் ஒன் ஃபினிஷ், அவ்வளோதான். அதை அப்படியே ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி ஒயிட்டு தனியாக எடுத்து வைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி பிளாக்கும் தனியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. அது காரணம்னாக்கா அடிப்படையிலேயே அவங்க வந்து அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வருவாங்க. ஒயிட் இல்லாமே ஒர்க் பண்ணுவாங்க. டெப்த்து வேணும்னாக்கா பிளாக்கு சேர்க்கவே மாட்டாங்க. காரணம்னாக்கா பேசிக்கலி அடிப்படையில் வரும்போதே டக்கு டக்கு டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக டெப்த்து ஏற்றி ஏற்றி ஏற்றிட்டு அந்த ஃபுல் பிளாக் எவ்வளோ வரணுமோ அதுக்கு தகுந்தபடி டெப்த் அந்த கலர்லேயே டோன் ஏற்றிடுவாங்க. டோன், ஷேடு, டெப்த்து இந்த மாதிரி சில இதில் இருக்கு. அது காரணம் ப்ராக்டிஸில் தான் வரணும். இது இன்னொரு இதுக்கா என்னன்னாக்கா, ஃபாரினர்ஸ் செய்கிறதுக்கும் நம்ம இந்தியன் செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுக்கு ஃபாரினர்ஸ் ஏன் அப்படி செய்கிறாங்க, இந்தியன்ஸ் ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னாக்கா, அவங்க ஃபாரினர்ஸ் செய்கிற அவங்களுடைய கிளைமேட் பூராமே கூல் கிளைமேட். நம்ம நாட்டுக்காரங்களுடைய கிளைமேட் வந்து வார்மாக இருக்கும். ஆனால் அதனால என்னன்னாக்கா, இவங்க அங்கே கலர் வச்சாங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆகும் காயறதுக்கு, அதுக்கு எவ்வளோ லேட்டாக கூட ஒர்க் பண்ணலாம். ஆனால் நம்ம நாட்டில் செஞ்சால் உடனே காஞ்சிரும், அந்த அதை சீக்கிரம் காஞ்சிரும். அதுக்கு தகுந்தபடி கலரை வந்து அப்படி மல்டிப்ளை பண்ணியே கொண்டுட்டு வருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே செஞ்சுட்டு வருவாங்க.
அப்போ அந்த வாட்டர் கலரில் எல்லோ ஆக்கர்னு ஒரு கலர், வாட்டர் கலரில் எல்லா கலர்லேயும் இருக்கும். ஆயில் கலரு, அக்ரிலிக்கு, எல்லா கலர்லேயுமே இருக்கும். அந்த எல்லோ ஆக்கருங்கிற கலரை தண்ணி அதிகமாக சேர்த்து நம்ம எந்த பேப்பரில் ஒர்க் பண்ணுறோமோ அந்த பேப்பரில் ஒரு கோட்டிங் கொடுக்கணும். லைட்டாக, ரொம்ப தின்னாக ஒரு லைட் கோட்டிங் கொடுத்துட்டு அதை காய விட்டுறணும். அப்படியே காய விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம வாட்டர் கலரில் செஞ்சோம்னா அதனுடைய ஒர்க்கு வந்து ரொம்ப பிரைட்டாகவும் வேணுங்கிற எஃபெக்ட்டும் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, எல்லா பேப்பர்ஸ்லேயே இப்போ வர்ற பேப்பர் எல்லாமே அந்த டோனில் தான் இருக்குது. முன்னாடி வந்து ஒயிட்டாக இருக்கும் பேப்பர்ஸ்லாம். ரெம்பிராண்டுடைய பெயிண்டிங்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது காரணம் என்னன்னாக்கா, அவர் தான் வந்து முதல்ல இந்த வேர்ல்டுக்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து லைஃப்னாக்கா ரியலிஸ்டிக் அப்படியே அப்படியே ஒர்க் பண்ணவர் ரெம்பிராண்ட் ஒருத்தர் தான். ரெம்பிராண்டுடைய ஒர்க்கை பார்த்தோம்னா அந்த ஸ்கின்னா ஸ்கின், எனக்கு என்னுடைய என்னன்னாக்கா எனக்கு ஒரு ஆசை என்னென்னா, ஸ்கின்னா ஸ்கின்னாகவே இருக்கணும். ஒரு கிளாத்னா கிளாத்தாகவே லைஃபாக கிளாத்னா கிளாத்தாக இருக்கணும், கோல்டுனா கோல்டாக இருக்கணும், அது படமாகவே இருக்கக்கூடாது. என்னுடைய சின்ன வயசுல அது ஒரு வெறி எனக்கு. எனக்கு இதுதான் ஆர்வம், வேற ஒன்றும் இல்லை. சும்மா படம் வரைஞ்சா அப்படின்னு இருக்கக்கூடாது. அது வெறியவே கோல்டு கோல்டு இருக்கணும். கோல்டு வச்சா ஒரு மோதிரம்னா மோதிரம் செஞ்சு எப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும். கிளாத்துனா கிளாத்தாக இருக்கணும். ஆனால் ரெம்பிராண்ட் என்ன செஞ்சாருன்னா அதுதான் அவர் செஞ்சார். ஆயில் கலரில் ரெண்டு மெத்தட் இருக்கு, நிறைய மெத்தட் இருக்கு, இருந்தாலும் ரெண்டு மெத்தட். ஒன்று ரொம்ப சாஃப்டாக ஒர்க் பண்ணுறது, இன்னொன்று ரஃப்பாக ஒர்க் பண்ணுறது. இது ரெண்டு. இதில் என்ன அட்வான்ஸ் அப்படி இருக்குது இப்படி இருக்குது. அந்த சாஃப்டாக ஒர்க் பண்ணுறதுல நான் வெளிநாட்டுக்காரங்க ஒரு உதாரணத்துக்காக நான் சொல்கிறேன். பவுச்சுன்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருக்கார். பவுச், அவர் முழு நேம் எனக்கு சரியாக தெரியல, இருந்தாலும் அவர் பவுச். அவருடைய பெயிண்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கலர், அந்த காம்பினேஷன், சப்ஜெக்ட், அந்த ஃபிகர்ஸினுடைய இதெல்லாம் கலரிங்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அது வந்து ஆயில் கலரில் ஒர்க் பண்ண மாதிரியே தெரியாது. காரணம் என்னக்கா அவ்வளோ சாஃப்டாக அவ்வளவு அருமையாக ஒர்க் பண்ணியிருப்பார். ஆனால் அதே இதில் அப்படியே நம்ம ரெம்பிராண்டை பார்த்தோம்னாக்கா அதுக்கு இதுக்கு மாறுபட்டு தெரியும். ஏன்னா இவர் ரொம்ப ரஃப்பாக இருப்பா, ரொம்ப ரஃப்பாக இருக்கா. ஆனால் அந்த ஸ்ட்ரோக்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இதை பேஸ் பண்ணி நம்ம நாட்டில் உள்ள SM பண்டிஸ்ட்னு ஒரு ஆர்டிஸ்ட், அது வேர்ல்டு லெவல் அவரும் பெரிய ஆர்டிஸ்ட் தான். அவருடைய ஒரிஜினல் Painting நான் பார்த்துருக்கிறேன். அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. என்னுடைய ஒர்க்கை நான் மாற்றிக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி ஓரளவு செய்வேன். ஆனால் அதை அவர் செஞ்ச பின்னாடி தான் எப்படி அந்த ஸ்கின் கலர் வைக்கிறாரு, எந்த மாதிரி அந்த பிரஷ் ஸ்ட்ரோக் எப்படி வைக்கிறாரு, கலரிங் எப்படி வைக்கிறாரு, எப்படி அப்ளை பண்ணுறாரு, இதை நம்ம பார்க்கணும். அப்போ தான் நம்ம ஒரிஜினலை பார்த்தா தான் நமக்கு தெரியும்.
அப்போ அவர் என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ப்ரஷ்லேயே அந்த ஸ்கின், நம்ம ஸ்கின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு லென்ஸ் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் புள்ளி புள்ளியாக இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். அதே மாதிரி ப்ரஷ் ஸ்ட்ரோக்கில் கலரை அப்படி அப்ளை பண்ணியிருக்காரு எஸ்எம் பண்டிட். அப்போ இதை வச்சு தான் நான் என்ன நினைச்சேன்னா, அப்போ ரெம்பிராண்டு அதே மாதிரி அவங்க கலர், ஃபாரினர்ஸ் கலருடைய கலர் வேற, ஸ்கின் கலர் வேற, நம்ம நாட்டுக்காரங்களுடைய ஸ்கின் கலர் வேற. ஃபாரினர்ஸ் கலர் வந்து யார் வேணாலும் என்ன வேணாலும் ஈஸியாக செஞ்சிடலாம், கலர் அப்ளை பண்ணிடலாம், செஞ்சிடலாம். ஆனால் நம்ம நாட்டு கலரை யாராலும் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம கலர் வந்து இந்த சைடும் இல்லாமல் அந்த சைடும் இல்லாமல் மீடியமாக இருக்கும். ஆனால் அதை அவர் செஞ்சிருக்கிறார். அதே மாதிரி அவர் வந்து ட்ரெஸ்ஸஸ், அந்த கிளாத், அதுக்கு பேர் டிராபரின்னு சொல்லுவாங்க, அந்த சுருக்கங்கள், அந்த சுருக்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் எப்படி செய்கிறார், லைஃபாக இருக்கும். அந்த லைஃப்பை எப்படி செய்கிறாரு, அந்த ஒரிஜினலை பார்க்கும்போது நல்ல டெப்த் வச்சு பொறுமையாக தான் செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது அவர்கிட்ட இருந்து அந்த ஒர்க்கை நான் பார்த்ததுனால எனக்கும் நான் செஞ்சு என்ன நான் என்னுடைய ஒர்க்கை கொஞ்சம் அட்வான்ஸாக நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கூல் ஆஃப் ஆர்ட்ஸில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு ஆர்டிஸ்ட்டு ஒர்க் பண்ணுற காப்பி அடின்னு தான் சொல்லுவாங்க. இதுதான் சப்ஜெக்டே. ஆனால் இதை தப்பாக நினைப்பாங்க. தப்பு இல்லை. அது யார் செஞ்ச வேலையாக ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதை ரீப்ரொடக்ஷன், காப்பி அடி, 1க்கு 10 தடவை காப்பி அடி, 100 தடவை காப்பி அடி, காப்பி அடிக்க காப்பி அடிக்க நீ ஒரு அவரை மாதிரி ஒரு மாஸ்டர் ஆகிற. இதுதான் உண்மையான தத்துவம். இதை நம்ம காப்பி அடிக்க காப்பி அடிக்க அவங்க, ஆனால் அவங்க மாஸ்டர் ஒர்க்கு அவங்ககிட்ட இருந்து பார்க்க முடியல, அவங்களுடைய ஒரிஜினல் ஒர்க்கெலாம் நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் அந்த பார்க்க முடியாட்டாலும் நம்ம செய்ய செய்ய அவங்களுடைய அந்த ரேஸ் அது நமக்குள்ளே வரும். அப்போ நமக்குள்ளே வரும்போது செய்ய செய்ய நமக்கு ஒரு அனுபவமும் நம்ம இது கிடைக்கும். இப்போ நம்மளுடைய திறமையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். வீட்டிலேயே நம்ம இருந்து பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுவும் இல்லாமல் உலக அளவில் வேர்ல்டு லெவலில் இருக்கிற மாஸ்டர்ஸ் ஒர்க்கெல்லாம் அவங்க செய்கிறது, அவங்க சொல்லிக் கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதை நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டீங்கனாக்கா அதை ரெகுலராக பயன்படுத்தணும். ஒரு வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கூட நீங்கள் அதை பார்த்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்ல வந்து என்னன்னாக்கா அதை செஞ்சு பார்க்கணும். ப்ராக்டிஸ் பண்ணாதான் நமக்கு நாலேஜ் கிடைக்கும். செஞ்சாதான் அது நிறைவு குறைவு என்னங்கிறது தெரியும். அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கான திறமையை நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு நல்லா கிடைக்கும், நல்லது கிடைக்கும்.
நான் வந்து எனக்கு வந்து ஸ்கல்ப்சர் பண்ணுறதுக்கெல்லாம் தெரியாது, எனக்கு தெரியாது. ஆனால் நான் Painting பண்ணுவேன், வாட்டர் கலர் செய்வேன், எல்லா மீடியத்திலையும் நான் ஒர்க் பண்ணுவேன். ஆனால் நான் டீச்சராக இருந்ததுனால ஒரு சமயம் என்னை மாணவர்கள் சில கேள்விகள் கேட்டாங்க. அந்த கேள்வி கேட்கும்போது நான் யதார்த்தமாக ஒரு ஆர்வத்தில் டேபிளில் இருந்த ஒரு பேப்பரை வச்சு, ஒரு நோட்டு இருந்துச்சு, அந்த நோட்டில் உள்ள பேப்பரை வச்சு அந்த பேப்பரை கூட நம்ம வச்சு எதோ நம்ம உருவாக்கலாம் அப்படின்ட்டு நான் மாணவர்களை சும்மா சாதாரணமாக பேசினேன். மாணவர்கள் வந்து என்ன செஞ்சிட்டாங்க, உங்களால் முடியுமான்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. நான் ஒரு ஆர்வத்தில் என்னால் முடியும் அப்படின்னு ஒரு போல்டாக பேசிவிட்டேன். அது சொன்னது சொல்லிட்டேன், என்னடா முடியுமா பார்ப்போம் சார் அப்படின்ட்டு அவங்க கொஞ்சம் என்ன இது கொஞ்சம் ஆர்வத்தை வேகமாக்கிட்டாங்க. சரின்ற அப்புறம் நான் சரி செய்வோம் அப்படின்ட்டு நான் அடுத்த நெக்ஸ்ட் வீக் வரும்போது செஞ்சு கொண்டாரேன் அப்படின்ட்டு. அப்புறம் மறுபடியும் வீட்டுக்கு வந்து அந்த பேப்பரில் என்ன செய்யலாம், அப்போல்லாம் நெட்டோ மற்ற இதோ எந்த ரெஃபரன்ஸ் பார்க்குறதுக்கு எந்த வழியும் கிடையாது. என்னுடைய ஆர்வத்தில் நம்ம எதுவும் செஞ்சு பார்ப்போமே அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு ரயில் ஒன்று செஞ்சேன் பேப்பர்லையே. அப்போ ரயில் செஞ்ச உடனே அதில் ஓடுற மாதிரி எல்லாம் செஞ்சேன். ஆனால் அதில் பிஸ்டன் இருக்கும். அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலக்கரியில் தான் ட்ரெயின் ஓடும். இப்போ எலக்ட்ரிசிட்டியில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த நிலக்கரியில் ஓடுற ரயில் வந்து என்ஜின் வந்து டபுள் பிஸ்டன் இருக்கும். ஒரு பிஸ்டன் உள்ளே போகும், ஒரு பிஸ்டன் வெளியில் வரும். அப்போ அது சரியாக எனக்கு வரல. நம்ம ஆர்டிஸ்டாக இருந்ததுனால, அல்ல Art_Master இருந்தானே, அப்போ அதை சரியாக செய்யணுங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. ரயில்வே ஸ்டேஷன் போய் அங்கே வந்து இந்த ட்ரெயின் நிற்கும் போது அங்கேருந்து அந்த பிஸ்டன் எப்படி ஒர்க் பண்ணுது, பிஸ்டனை அதை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்குன்னு ஒரு சின்ன ஒரு இது வச்சுருக்கான். அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஒரு மாங்காய் மாதிரி இருக்கும். அதுதான் அந்த பிஸ்டனை முன்ன பின்ன மூமெண்ட்டை கரெக்ட் பண்ண. இது மாதிரி வாங்கி கொண்டு வந்து அப்போ எல்லாம் எனக்கு அந்த ஃபஸ்ட்டு டைம் இருந்தாலும் எனக்கு அவ்வளோவா தெரியல. குண்டூசி வச்சு அதை வச்சு இதை வச்சு எல்லாம் செஞ்சு கெஞ்சு கிட்டத்தட்ட ஒரு வாரம் அதை ஹார்ட் ஒர்க் பண்ணி கொண்டு போய் காட்டினேன். மாணவர்கிட்ட நான் காட்டுறேன். நான் என்னுடைய குணம் அப்படின்னா மாணவர்கிட்ட அப்படியே கொடுத்துருவேன். அவனுக்கு அப்படியே ஆர்வம் அவனால் தாங்க முடியல, ஒரு பேப்பரில் இப்படிலாம் ஓடுமா செய்யுமா அப்படின்ட்டு. அதுலேருந்து எனக்குள்ள ஒரு ஆர்வம் வந்துருச்சு, ஏன் நம்ம இதையே கொஞ்சம் நிறையா செஞ்சா என்ன. அப்புறம் அதுக்கு அடுத்தப்பில் என்ன நினச்சேன்னா, ஃபிகர்ஸ் செஞ்சா என்ன, அனிமல்ஸ் செஞ்சா என்ன, பேர்ட்ஸ் செஞ்சா என்ன, ஹியூமன் ஃபிகர் செஞ்சா என்ன அப்படின்னு சிலது செய்ய ஆரம்பித்தேன். பேப்பர், இந்த வேஸ்ட்டாக போன நியூஸ் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேப்பரோட சில இதை சேர்த்தோம்னா அதை எப்படி நம்ம செய்யலாம் ஈஸியாக. அப்படி அப்படி உருட்டி எடுத்தோம்னா அப்படி ஒரு ஃபிகர் வந்துடும். அப்படி அப்படி கசக்கி போட்டோம்னா ஒரு ஃபிகர் வந்துடும். இதெல்லாம் நம்ம டீச்சராக இருந்ததுனால ஸ்டூடெண்ட்டுக்கு ஈஸியாக சொல்கிறதுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக சில டெக்னிக்கு நானாக செஞ்சு பார்த்து செஞ்சு பார்த்து அந்த மாணவர்களை கொண்டு போய் காட்டுவேன், அப்படி கொடுத்துருவேன். அதனால் இப்போ நான் சில வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன், அதை இப்போ கொஞ்சம் பாருங்கள். டிராயிங் இருந்தாக்கா அந்த அனாட்டமியை நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா எந்த ஃபிகராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அம்சமாக அழகாக வந்துடும். இதை நான் எப்படி செய்கிறேங்கிறத இப்போ உங்களுக்கு தனித்தனியாக எடுத்து காட்டுறேன். நான் இந்த மாதிரி தனித்தனியாக எத்தனை நமக்கு ஃபிகர்ஸ் வேணுமோ நான் முகத்தை முதல்ல செஞ்சிருவேன். அப்புறம் முகம் செஞ்ச பின்னாடி அதுக்கு பின்னாடி அதுக்கு கால், கை, அதுக்கு பாடி, அதை இப்போ மறுபடியும் எப்படி செய்கிறேங்கிறத பார்க்க. இப்போ அது பாடி, இதுக்கு உள்ள பாடி, இது வந்து ஜஸ்ட்டு, இது பேக் சைடு, இது டாப் மேலே. இது ஒரு சின்ன துவாரம் பண்ணியிருக்கேன், அதை கழுத்தை வைக்கிற தலையை வைக்கிறதுக்காக. அந்த பாடியில் இந்த தலையை கொண்டு போய் இதை உள்ளுக்குள்ள வச்சிடும். இதை உள்ளே வச்சிட்டோம்னா இது ஃபிகர் நமக்கு கிடைச்சிருது. இப்போ இந்த மாதிரி இப்படி காலு கைக்கெல்லாம் இப்படி வச்சிட வேண்டியது. இதில் இருந்து அப்புறம் இது கால் வைக்கணுமா கால், இந்த மாதிரி நம்ம செஞ்சிடணும். அடுத்து வந்து இதை பாருங்கள், இதை அப்போ எப்படியே வளைஞ்சிருக்கு, நெளிஞ்சிருக்கு இந்த பாடி. அது எப்படி வேணாலும் நம்ம நெளிச்சுக்கிற நெளிகிற மாதிரி எப்படி வளைஞ்சிருக்கு. இப்போ இது தலையில் மாட்டினா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த உடலோட அதை மாட்டிட்டோம்னா அது என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கு மேலே நம்ம டெக்கரேட் பண்ணுறது, ட்ரெஸ் பண்ணுறது, அது என்ன வேணுமோ நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம செய்ய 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 நமக்கு வந்துடும். இது ஒரு மெத்தட். அது வந்து பேப்பரை சுருட்டி உருட்டி செய்கிறது. இது அப்படி இல்லை, வெறும் news print paper, news paper. இந்த பேப்பர் எப்படி செய்யணும்னு பார்க்குறீங்களா? இந்த மாதிரி பேப்பரை இப்படி சும்மா நம்ம இஷ்டத்துக்கு கிழிச்சிருந்தோம், அடி அடி இப்படி கிழிச்சுக்கிட்டு இப்போ ஒரு தலை செய்யணும்னாக்கா இப்படி கையை வச்சு இங்கே இருங்க, இப்படி செஞ்சுட்டு கொஞ்சம் ஃபெவிக்காலில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து அது மேலே அப்படி வச்சுட்டு அப்படி உருட்டிட்டிங்கன்னா அப்படி உருண்டுரும், அப்படி உருண்டுரும், அப்படி உருண்டு, அப்படியே அப்படியே காய வச்சிடணும். அதே மாதிரி இந்த கால் கை.
மதுரை ஓவியர் அவர் வந்து இப்போ அவர் என்ன நினைக்க மனசில் நிறைய ஆர்வத்தோட இங்கே இருக்க கலைஞர்களை, ஓவிய கலைஞர், சிற்ப கலைஞர், Art சம்பந்தப்பட்ட எல்லாம் நிகழ்ச்சிகளெல்லாம் அவருடைய திறமையும் வெளிப்படுத்துறதுக்காக பெரும் முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாரு. அவரை மனசார நான் பாராட்டுறேன். ஏன்னா அவர் என்னுடைய ஸ்டூடெண்ட்டு, மாணவர்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அவருடைய முயற்சி எப்பவும் வெற்றி அடைஞ்சு நல்லா சிறப்பாக இருக்கணும்னு நான் மனசார மகிழ்ச்சியோடு நான் வாழ்த்துகிறேன். Journey for Art channel மென்மேலும் வளர்றதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.